Good morning viewers. So நீங்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும் பேபி சுமித் இன்று 11ஆம் நாள். நாங்கள் வந்து இன்றைக்கி வென்டிலேட்டர் ஆஃப் பண்ணியிருக்கிறோம். ஸோ கொஞ்சம் ஃபீவர் இருக்குது. ஸோ பேபியும் நல்லா கண்ணை திறந்து பார்க்குறாப்புல. ஸோ இன்றைக்கி we are going to extubate the patient. இந்த டியூபெல்லாம் எடுத்துகிட்டு, மூக்கில் இருக்க டியூப் இதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்து நல்லா சாப்பிட வச்சு இது பண்ண போகிறோம். So after a long long struggle for nearly 11 days, wound debridement. இன்னைக்கு காலையில் கூட நாங்கள் வந்து அந்த புண்ணு வந்து சரியில்லாமல் இருந்தது. ஸோ அதையும் வந்து கரெக்ட் பண்ணி காலையில் 7 மணிக்கே ஆப்ரேட் பண்ணி சரி பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி நிறைய நாள் நம்ம போன முறையே புதன்கிழமையே எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அப்பவும் பேஷண்ட் வந்து ரொம்ப பேபி ரொம்ப இதாக இருந்தாப்புல, கான்சியஸ் லெவலில் சரியாக இல்லை, கை தூக்க முடியல. ஸோ இந்த கை டிஸ்டல் கை இது மட்டும்தான் தூக்க முடிஞ்சது. பட் இங்கிருந்து வந்து பவர் இல்லாமல் இருந்தது. ஸோ இப்படி மேலெல்லாம் தூக்க முடியாமல் இருந்தது. ஸோ அதுவும் வந்து ஸ்லோவாக அப்புறம் புதன்கிழமை எடுக்கிறது, வெள்ளிக்கிழமை எடுக்கிறோன்னோம், அப்புறம் சரி சண்டே எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். But again today Monday, so we are extubating the baby and baby is fine now. So we thank the God for giving us the opportunity to save this baby. So அந்த 4 மாத குழந்தையும் எங்களை காப்பாற்றிய இதற்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். ஸோ இதே மாதிரி இந்த ஸ்னேக் பைட்டால் யாரும் டெத் ஆகக்கூடாது. அதற்காகத்தான் ஆரம்பித்தது இந்த TCR multi speciality மருத்துவமனை. Thank you all.